மனிதனுடைய வாழ்க்கையில இந்த மிகப்பெரிய தவறை யாரும் செய்யாதீர்கள். தம்னையிலே தான் இருக்கும். மிகப்பெரிய தவறு இது. இந்த தவறை யாரும் செய்யாதீர்கள். அப்படி என்ன தவறு? நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் செய்யற முதல் தவறு இதுதான். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், நடத்தணும் அப்படின்னா எந்த எல்லைக்குமே நம்ம மனசு போகும். ஒரு ஃபிலிம் போகிறோம், ஒரு மூவிக்கு போகிறோம், டிக்கெட்டு கிடைக்குது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே டிக்கெட்டு போட்டுடுறோம். அப்படி கிடைக்கலனாலும் அங்கே போய் முயற்சி பண்ணி அந்த டிக்கெட்டை வாங்குறோம். அப்படி இல்லைன்னா இன்னொரு படம், ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிடணும்னா சாப்பிட்றோம். எதுவுமே கிடைக்கலன்னு திரும்பி வர்றதே கிடையாது. நல்லா கவனிக்கிறீங்களா? யாராவது ஏதாவது ஒண்ணு கிடைக்கல அப்படின்னு திரும்பி வரமா? உங்க ஊர்ல இருந்து சென்னைக்கு போவீங்க பஸ்ஸில், இல்ல சென்னையிலேருந்து வெளியூருக்கு போவீங்க. போகும்போது பஸ்ஸில் நீங்க டிக்கெட்டை புக் பண்ணல, ஆன்லைன் தான் இப்ப இருக்கு, அதான் புக் பண்ணல. பஸ் ஸ்டாண்டு போயிட்டோம், பஸ்ஸே இல்லை, திருப்பி வந்துடுறோமா? எப்படியாவது போறோம். அப்போ நமக்குள்ளேயே ஒரு முயற்சி இருக்கு. நமக்கு தேவைப்படும் போது அந்த முயற்சியை அதிகமா எடுத்துக்கிறோம். முக்கியம் இல்லாத காரியங்களுக்கெல்லாம் நம்ம அந்த முயற்சியை எடுக்கிறதே கிடையாது. அதுவும் இன்னும் சொல்ல போனா யாராவது சொல்லி செய்ய சொன்ன காரியத்தை நம்ம சுத்தமா எடுக்கிறதே கிடையாது. அதை கேர்லெஸ்லயே விட்டுருவோம். ஒரு மனுஷன் பெரிய பணக்காரனா வரான் சார், பெரிய மில்லியனர் ஆகிறாரு, கோடீஸ்வரன் ஆகிறாரு, லைஃப்ல செட்டில் ஆகிறாரு அப்படின்னு சொல்றோமா சார்? காதுல கேட்கிறோமே, எப்படி நடக்குது இது? நல்லா படிக்கிறாரு, நல்ல வேலைக்கு போறாரு, திடீர் திடீர்னு அவருக்கு வேலை கிடைக்குது சார், கடகடன்னு படிக்கிறாரு சார், எப்படி நடக்குது? ரொம்ப சிம்பிள். அவர் தினசரி அவரோட முயற்சியை தொடர்ந்துகிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அவர் ஒரு நாள் கூட அவங்க முயற்சியை விட்டு வரல, அவங்க படிப்பை ஒரு நாள் கூட கைவிடல. அவங்களுக்கு தேர்ச்சியில அதனால தோல்வி வராது. இன்னைக்கு மாணவ செல்வங்கள்லாம் தேர்ச்சியில தோல்வி பெறாங்கன்னா பரீட்சை நேரத்துல தான் படிக்குதுங்க. பரீட்சை நேரத்துல மட்டும்தான் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறாங்க, அதுவும் வீட்டுல படிக்கிறாங்க, அதுவும் ரிஸ்க் எடுத்து படிக்கிறாங்க, விருப்பம் இல்லாம படிக்கிறாங்க. ஆனா அதே டெய்லி அந்த படிப்பிலேயே கான்வெகேஷன், அது கான்சன்ட்ரேஷன் இருந்ததுன்னா ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானா?
ஒரு பூக்கடைக்கார் எனக்கு தெரிஞ்சு, ஒரு மளிகை கடைக்கார், எனக்கு ரெண்டு நண்பர்களும் நம்பவே மாட்டீங்க, காலையில 5:30 மணிக்கு கடை திறப்பாங்க, கல்லாவிலே உட்காந்துருப்பாங்க. ஒரு மணி நேரம் அந்த வீட்டுல இருந்து யாரையாவது ஒருத்தவங்களை மாத்தி விடுவாங்க. ராத்திரி 9:30 மணி வரைக்கும் அந்த பூக்கடைக்காரர் வச்சிருப்பார் கடை. 10 மணி கூட ஆகும். மளிகை கடைக்காரர் 11:30 வரைக்கும் உட்காந்துருப்பார். அதிகபட்சம் நிறைய பணம், நல்ல செல்வாக்கு, நிம்மதியா இருக்கார். ரெண்டு பேர்கிட்ட நான் கத்துக்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான், ஏப்பா அதே ஞாயிற்றுக்கிழமை திறக்க மாட்டாங்க, ரெஸ்ட். இது ரொம்ப கான்பிடண்டா இருப்பாங்க. அவர் சொல்லுவாரு, 6 மணிக்கு பிறகுதான் வியாபாரம் முடியுவார், மத்தியானத்துலதான் வியாபாரம்னுவார். மனுஷன் எப்ப மறப்பாங்கிறது அவருக்கு தெரியுது. இந்த முயற்சி நம்ம அதுக்குதான் நான் சொல்றேன். ஒரு ஊருக்கு போறப்ப நமக்கு ஒரு முயற்சி இருக்கு, ஹோட்டல்ல போய் சாப்பிட போகும்போது ஒரு முயற்சி இருக்கு. ஹோட்டல்ல சாப்பாடு இல்லை சார், எல்லா டேபிளும் ஃபுல்லு அப்படின்னா விட்டுறோமா? எப்படா எவன் ஏஞ்சிருக்கான்னு உட்கார்ந்தே இருக்கிறோம். அவன் ஏஞ்சி போனோன்னு தான் அதில் போய் உட்காடுறோம். இல்லைன்னா அடுத்த ஹோட்டலுக்கு உடனே போறோம். யாராவது வீட்டுக்கு போய் சாப்பிட்டுப்போம், முடிவு எடுக்கிறோமா? இல்ல வேற சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம், இப்போ இது வேண்டாம், சாப்பாடு கிடைக்கல, முடிவு எடுக்கிறோமா? கிடையவே கிடையாது. செயலையும் மாத்துறது கிடையாது, முடிவையும் மாத்துறது கிடையாது. சினிமாவா இருக்கட்டும், அப்ப நமக்கு பிடிச்ச விஷயத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதனால ஜெயிச்சிடுறோம். அப்ப நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா நாம யாருமே அதை பயன்படுத்துறது இல்லை. நமக்கு தேவைன்னா இன்னும் சொல்ல போனா பாருங்க, இந்த பசங்கள்லாம் லவ் பண்ணுவாங்க, பையன்லாம் லவ் பண்ணுவான், பொண்ணுங்கள்லாம் லவ் பண்ணும். இந்த காதல்லாம் ஒரு காலகட்டம் மாதிரி இருக்கு. காதல்லாம் ஏதோ இத்தனை வயசுல இருந்து இத்தனை வயசு வரைக்கும் தான் காதல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கிடையாது, காதலுக்கெல்லாம் வயசே கிடையாது. எல்லா வயசுலயும் காதல் இருக்கும். காதல்னா என்ன? ஒருத்தவங்களை புரிந்து கொள்வது. இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணு, ஒரு பழைய பாட்டு ஒண்ணு இருக்கு. என்ன பாட்டு? உலகத்திலே பயங்கர ஆயுதம் எது? புரட்சி தலைவர் பாடியிருப்பார். புரட்சி தலைவர் வாயசிச்சிருப்பார். உடனே நீங்க கமெண்ட்ல அப்படி கொடுத்துடாதீங்க. என்ன ஆயுதம்? நயவஞ்சகர்களின் நாக்கு தான் அதுன்னு முடிவு பண்ணுவார், சொல்லுவார். அது வார்த்தை வரும், நயவஞ்சகர்களின் நாக்கு. நம்ம என்ன பண்றோம் லைஃப்ல? எல்லாரும் நம்ம மனசுல ஏற்படுற அந்த காதல், ஒரு அன்பு, இந்த நாக்கு என்ன பண்ணும்? அடிச்சு காலி பண்ணிடும். காதலாவது பாதலாவது சாதலாக்கிடும். ஒரே வார்த்தை தான். தாடி வைக்கிறவன் தாடி வைப்பான், சூசைட் பண்ணிக்கிறான், என்னென்னமோ நடக்குது, விரக்தி ஆயிடுறான் பையன் பொண்ணு எல்லாம். லைஃப்ல அப்பா பையன் மேல ரொம்ப காதல் வச்சிருப்பாரு. பையன் இல்லைன்னா உயிரே இருக்காது. பையன் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவான், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னுவான். முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு போயிட்டோம், அந்த காதல் செத்து போயிடுச்சு.
ஆமா, எவ்வளவு பேரை நம்ம நோஸ்கட் பண்றோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பேரை நம்ம வார்த்தைகளை அடிச்சு கொலை பண்றோம். ஆனா நமக்கு அது ஃபீலிங்கே வராது. என்ன சார் நான் என்ன சொன்னேன்ப்பா, என்ன வார்த்தை பெரிய வார்த்தை சொன்னேன், என்ன இது என்ன அப்ப வார்த்தையா? அதே வார்த்தையை திருப்பி அவன் பையன் சொல்லுவான் அவன்கிட்ட. அப்பதான் தெரியும், ஓ இந்த வார்த்தையை தான் நான் அன்னைக்கு சொன்னேன், நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே அப்படின்னுவான். இப்ப இவ்வளவு வலி இருக்கா? ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த பெயின் இருக்கும். அந்த பெயின் வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு வரும்போது தான் தெரியும். அப்ப இந்த உலகத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்சதுன்னா உடனே செய்யறோம், பிடிக்கல அப்படின்னா அதை கண்டிப்பா செய்ய மாட்டேங்கிறோம். அது யாராவது சொல்லி, ஒரு ஓனர் சொல்றாரு, ஒரு மேனேஜர் சொல்றாரு, இல்ல சொந்த அப்பா சொல்றாரு, அம்மா சொல்றாங்க, இதை செஞ்சு குடுறா கண்ணு. அந்த காலத்துல சின்ன வயசுல பாத்தீங்கன்னா மாவு அரைச்சிட்டு வர சொல்லுவாங்க. இந்த தீபாவளி நேரம் வந்துருச்சுன்னா இப்பெல்லாம் தான் கடையில விற்கிது மாவு, அப்பெல்லாம் மாவு அரைக்கணும். எத்தனை பேர் போயிருக்கீங்க? நிறைய டப்பா டப்பாவா கொடுப்பாங்க. உளுந்து, பயிறு, அரிசி, முறுக்குக்கு மாவு எல்லாம் ஒண்ணு ஒன்னா அரைச்சி எடுத்துன்னு வரணும். அப்புறமா அந்த அம்மா என்ன பண்ணும், வாசல்ல காய வச்சு திருப்பி அதெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த அம்மா ராப்பகல் பார்க்காம அடுப்புல நின்று அது சுட்டு சாமிக்கு வைக்கிறேன்ற பேர்ல நைவேத்தியம் எல்லாம் பண்றேன்னு பேர்ல அந்த நேரத்துல நம்ம பொறுமையா நமக்கு தலையில தண்ணி எண்ணெயை வச்சு இந்த முறுக்கு அதிரசத்தை பாக்குறதுக்குள்ள நமக்கு மொழி பிதுங்கிடும். ஆனா அம்மாவும் அப்பாவும் இந்த மில்லுக்கு போய் அரைச்சிட்டு வாடான்னு சொன்னா போக மாட்டோம். எல்லா பையனும் எஸ்கேப் ஆயிடுவான். திங்கிறதுக்கு மட்டும் எல்லாம் உட்காந்துருவான். உட்காந்தமா இல்லையா, எல்லாரும் செஞ்சோமா இல்லை அந்த காரியங்கள்லாம். அந்த நேரத்துல அந்த அம்மாக்கள் வந்து எவ்வளவு தாஜா பண்ணுவாங்க நம்மள. நம்ம கேட்கலன்னா அடிச்சு அனுப்புவாங்க. பார்த்திருக்கீங்களா? இப்ப என்ன பிடிச்ச காரியமா இருந்தா அதை செய்வோமா செய்ய மாட்டோமா? பிடிக்கலைன்னா அந்த காரியத்தை செய்ய மாட்டேங்கிறோம். இப்ப உலகத்துல நீங்க எல்லாம் தெரிஞ்சுங்க, நீங்க எந்த விஷயத்தையும் பிடிச்சி பண்ணுங்க. என்ன விஷயமா இருக்கட்டும், என்ன வேலையா இருக்கட்டும். நீங்க பழக்கடை வச்சிருக்கீங்களா, பூக்கடை வச்சிருக்கீங்களா, மளிகை கடை வச்சிருக்கீங்களா, டிரைவரா இருக்கீங்களா, கண்டக்டரா இருக்கீங்களா, டாக்டரா இருக்கீங்களா, வக்கீலா இருக்கீங்களா, அரசியல்வாதியா இருக்கீங்களா, சினிமா துறையில இருக்கீங்களா, எந்த ஆக்டர்ல இருக்கீங்க, காமெடி நடிகரா இருக்கீங்களா, கதாநாயகனா இருக்கீங்களா, அஸ்ட்ராலஜி பாக்குறீங்களா, என்ன தொழில் பண்றீங்க, புடிச்சு பண்ணுங்க. புடிச்சு பண்ணா உண்மையிலே சொல்ற, நீங்க கிங்கா வருவீங்க, சூப்பரா வருவீங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்குமே கஷ்டமே வராது. ஆனா நம்ம செய்யறது எதையுமே புடிச்சு பண்ண மாட்டேங்கிறோம். புடிப்புங்கிறது கொஞ்ச நாள் மட்டும்தான் இருக்கு. ஒரு மரம் நல்லா வளரணும் அப்படின்னா வேர் புடிக்கணும். மண்ணோட வேர் புடிச்சதுன்னா மரம் எத்தனை வருஷம் ஆனாலும் நிக்கும். சொல்றாங்களே, இந்த ஆலமரம் அடையாறுல போய் பாக்குறோம், 1000 வருஷங்கிறான். ஒண்ணும் இல்லடா தம்பி, வேர்ல அவ்வளவு புடிப்பு இருக்குடா தம்பி.
வேர் பிடிக்கணும். மண்ணுக்கும் வேருக்கும் ஒரு பவர் இருக்கு. மனசுல இருக்கிற எண்ணம் அந்த அளவுக்கு பவரா இருக்கணும். உன்னால முடியாததே கிடையாது. நீட் எக்ஸாமா உன்னால பாஸ் பண்ண முடியும், ஜேஇ எக்ஸாமா பாஸ் பண்ண முடியும். ஏன் முடியாது? நீ பயிற்சியை எடுக்கிறது கிடையாது. நேரா பரீட்சைக்கு தான் போற, பயிற்சி எடுக்கிறது கிடையாது. பயிற்சி எடுத்தா தானே இப்ப பரீட்சையில சக்சஸ் பண்ண முடியும். டெய்லி ஒரு ஒரு ரூபா சேர்க்கிற பழக்கம் இருக்கா இருக்காது? கொஞ்சம் வசந்துட்டோம்னா டெய்லி 10 ரூபா சேரு, இன்னும் கொஞ்சம் வசந்துட்டோம்னா டெய்லி 100 ரூபா சேரு. சேர்க்கிற பழக்கம் என்னைக்காவது இருக்கா? கிடையாது. பணத்தை சேர்க்கிற பழக்கம் இல்லை, அன்பை சேர்க்கிற பழக்கம் இல்லை, மனுஷங்களை சேர்க்கிற பழக்கம் இல்லை. எல்லாரும் இன்னைக்கு என்ன பண்றோம்? காலத்துக்கு தகுந்த மாதிரி பழகுறோம். பேசி முடிச்சு இந்த காரியத்தை முடிச்சோமா அவனை கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். திருப்பி அவன் உதவி நமக்கு தேவைப்படாதா? தேவைப்படும். கட் பண்றதுல இப்ப எல்லாரும் கிங் ஆயிட்டோம். அப்ப நம்ம என்ன விஷயம் செய்யணும், எதை செய்யக்கூடாது? முதல் விஷயம், எதையும் பிடிச்சதை ஆரம்பி. எதையும் நீ என்ன நினைக்கிறே சாதிக்க முடியும். எந்த தொழில இருக்கே கிங் ஆக முடியும். இந்த பிடிச்சது நடக்கணும்னா ஜோதிஷ சாஸ்திரத்துல நம்ம சொல்ற முதல் விஷயம், சந்திரன் நமக்கு அனுகூலமா இருக்கணும். சந்திரன் அனுகூலமா இருந்தா பிடிச்சது நடக்கும். பிடிச்சது நடக்கிறதுக்கு வைராக்கியம் வேணும். பௌர்ணமி பௌர்ணமி நீங்க எல்லாருமே கிரிவலம் போங்க. உங்க ஊர்ல நீங்க திருவண்ணாமலை போய் தான் கிரிவலம் போகணும்னு இல்லை, உங்க ஊர்ல சிவன் கோயிலை சுத்தி வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு தபஸ் பண்ணுங்க. பௌர்ணமி அன்னைக்கு மனசை காமா வச்சுக்கோங்க. சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருங்க. நைட்ல பட்னி கிடங்க. பௌர்ணமி அன்னைக்கு நைட்ல பட்னி கிடங்க. செஞ்சு பாருங்க ஒரே ஒரு நாள், உங்க மனம் எவ்வளவு வலிமையாகுதுன்னு பாருங்க. தயவு செய்து பௌர்ணமி அன்னைக்கு போய் ஏதாவது யாகங்கள்ல உட்கார்ந்துருக்கிறது, ஹோமங்கள்ல உட்கார்ந்துருக்கிறது, நமக்கு பிடிக்காத விஷயத்த பிடிச்ச மாதிரி நினைச்சுக்கிட்டு செய்யறது அதெல்லாம் வேண்டாம். மனசை காம் பண்ற டைம். அந்த காலத்துலங்க எந்த யாகமும் பண்ணல, எந்த ஹோமமும் பண்ணல, ஒன்லி தியானத்துல உட்கார்ந்து சித்தர்கள் பார்த்தாங்க எல்லாமே. நமக்கு எல்லாம் குறுக்கு வழிதான் இப்ப பிடிக்குது, நேர் வழியே பிடிக்கல. எல்லா விஷயத்தையும் பிடிச்சி செய்யுங்க. அதுதான் நான் தமிழ்ல கொடுத்துருக்குறோம். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சா நல்லா இருக்க முடியாது. இதை மறந்துடுங்க. எதையும் பிடிச்சி செய்யுங்க, எல்லாமே நல்லா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு பகுதியில சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.